இப்போ நம்ம வந்து lunch box recipe வந்து சன்னா பிரியாணி செஞ்சுருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு காய் வச்சு தயிர் பச்சடி வச்சுட்டு நம்ம வந்து lunch box recipe அனுப்பிச்சி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து சுண்டல் வந்து நல்லா ஒரு டம்ளர் நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் சுண்டலுக்கு வந்து 2-2.5 டம்ளர் அரிசி நான் சேர்த்துருக்கேன். சுண்டல் வந்து ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து குக்கரில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து லாஸ்ட்டாகவும் கொஞ்சம் நெய் சேர்க்கணும். அது எப்போ அந்த டைம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய் 2 ஏலக்காய், கொஞ்சம் பிரிஞ்சி இலை, அன்னாசி மொக்கு, இந்த மாதிரி நம்ம பிரியாணிக்கு தாளிக்கிற மசாலாலாம் நம்ம எண்ணெயில் தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 2 போட்டுக்கலாம். நம்ம வந்து இது பச்சை மிளகா வந்து வாசனைக்கு தான். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள் வச்சு செய்யலாம். இந்த சுண்டல் வச்சு இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சுக்கலாம். அது ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பிரியாணி மாதிரியே இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அங்கே போடுற வீடியோவில் உடனே உடனே உங்களுக்கு வரும். இஞ்சி பூண்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போனோடனே நம்ம ரெண்டு தக்காளி நம்ம கட் பண்ணி இதையும் இதில் சேர்த்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸில் நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். அது ஒரு லிங்க் கீழே கொடுக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் தக்காளியெலாம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ நம்ம தக்காளி நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ மல்லி புதினா இலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து அவ்வளோ பிரியாணி மாதிரி நல்லா சூப்பர் டேஸ்ட் இருக்கும். நம்ம நான்வெஜ் பிரியாணி டேஸ்ட்லேயே. காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்களா. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. தயிர் வந்து ஒரு 2 கரண்டி நம்ம 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து தயிரை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற சுண்டல் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெஜிடபிள் சேர்க்கனாலும் இது கூடவே இன்னும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சுண்டல் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வேறு கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
நம்ம சேனல்லே வெஜிடபிள் பிரியாணி எல்லாமே போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் கீழே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் விருப்பப்பட்டால். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து 1க்கு 2 அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்குற அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த அரிசியில் வேணாலும் நம்ம செய்யலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. நீங்கள் சமைக்கிறப்ப எவ்வளோ சேர்ப்பீங்களோ அதே மாதிரி சேர்த்துக்குங்க. இதில் இந்த டைமில் நம்ம வந்து உப்பு காரம் இதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம வந்து குக்கர் மூடி போடுற டைமில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து குக்கர் விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுற டைமில் கூட நம்ம ஒரு ஸ்பூன் நெய் இதை சுற்றி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மூடி போடணும். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து 2-3 விசில் விட்டோன்னே நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நல்லா பாருங்கள், கலர் நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஸ்கூலுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம வந்து என்ன கொடுக்குறோங்கிற டைமில் இந்த மாதிரி நம்ம வித விதமாக நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம காய் தயிர் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். காய் ரெசிபிஸும் நிறையா இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.